ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல ஃபர்ஸ்ட் சீன்லயே ரோகிணியோட மலேசியா மாமான்னு வந்த கறிக்கடை பாயோ முத்துக்குடியும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் சேர்ந்து ரொம்பவே லோக்கலா சரக்கடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சரக்கடிச்ச போதையில அவங்களோட உண்மையெல்லாம் உளர்ற மாதிரி போயிடுறாங்க. அதுக்கும் மேல என்னோட ஊர் என்னன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே கொஞ்ச நேரத்துல மயக்கமே போட்டு விழுந்துடுறாங்க. ஆனா இந்த மலேசியா மாமா பண்றது பேசுறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க முத்துவோ கண்டிப்பா இவங்கிட்ட ஏதோ ஒரு உண்மை இருக்கு, அதை மறைச்சிட்டு இருக்கான்னு கரெக்டா கண்டுபிடிச்சு அவங்க ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க போதையில அங்கேயே விழுந்து கிடக்கறனால பேசாம இவங்களை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவோம், அதுக்கப்புறமா அங்க வச்சு நம்ம பிளான் போட்டு உண்மையை வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அவங்கள கை தாங்களா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. கூட்டிட்டு போற வழியில கூட ஏதேதோ சொல்லி உளறிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி போகும்போது கரெக்டா மாமா மனோஜ்க்கு சரக்கு ஊத்தி கொடுத்தனால அவங்க போதையிலேயே அங்கேயே விழுந்து கிடக்குறாங்க. இதை பார்த்த முத்துவும் முத்துவோட ஃப்ரெண்ட்ஸும் மனோஜையுமே கைத்தாங்களா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்கள எப்படியோ ஒரு சேர்ல செட்டில் பண்றாங்க. ஆனா அப்போ அங்க வந்த விஜயாவும் ரோகிணியும் மனோஜ் இப்படி ரொம்பவே தள்ளாடிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போதுதான் அவங்க ட்ரிங்க்ஸ் குடிச்சிருக்க விஷயம் தெரிய வருது. அது மட்டும் இல்லாம முத்து மூலியமா ரோகிணியோட மாமா தான் மனோஜ்க்கு ட்ரிங்க்ஸ் ஊத்தி கொடுத்திருக்காங்கன்றத ரோகிணி கண்டுபிடிச்சு செம்ம கோபத்தோட அவங்களோட மலேசியா மாமாவை தனியா ஒரு ரூம்க்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற முத்து இந்த மலேசியா மாமாவோட உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா இப்ப நம்ம இவங்களுக்கு தெரியாம இவங்களை ஃபாலோ பண்றது நல்லதுன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாம ஒரு ஜன்னல் வழியா நின்னு அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்க போறாங்க. அதே சமயம் விஜயாவுமே ஐயோ ரோகிணி கோபத்துல அவங்களோட மலேசியா மாமாவை ஏதாவது திட்ட போய் மறுபடியும் அது சண்டையா வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு நம்மளோட திட்டத்தை எல்லாமே வீணாக்கிட போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய பிரச்சனை வந்து அதை தடுக்கணுன்றதுக்காக கதவு ஓரமா நின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத ரோகிணியோ உள்ள கூட்டிட்டு போன மலேசியா மாமா கிட்ட உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாதா? மணிரத்னம் படத்துல நடிக்கிறதுக்காக இங்க ஒரு ஷோவே நடந்துட்டு இருக்கு, ஆனா நீங்க பொறுப்பே இல்லாம குடிச்சிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம என்னோட புருஷனையும் குடிக்க வச்சிட்டு இருக்கீங்க. எல்லா இடத்துலயும் கேமரா வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கேனே, அதை நீங்க மறந்துட்டீங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அந்த மலேசியா மாமாவும் இல்லப்பா ஊருக்கு வெளியே தானே போயிருந்தோம், யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சு சும்மா என்ஜாய் பண்றதுக்காக பண்ணிட்டோமோன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரோகிணியும் எல்லா இடத்துலயும் கேமரா இருக்கு, அதனால நீங்க எல்லா இடத்துலயும் என்னோட மலேசியா மாமாவை தான் நடிக்கணும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏதாவது சொதப்பினீங்க அப்புறம் உங்களுக்கு எந்த பட வாய்ப்பும் வராம நான் பாத்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி மிரட்டுறாங்க. உடனே இதை கேட்டு பயந்து போன கறிக்கடை பாயும் அம்மா அதை மட்டும் சொல்லிடாதம்மா, நீ மட்டும் அப்படி சொன்னா நான் மறுபடியும் அதே கறிக்கடைக்கு போய் அந்த கறியையே வெட்ட வேண்டியதா இருக்கும், இனிமே நீ சொல்றபடியே நடந்துக்கிறமான்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு நின்னு கேட்டுட்டு இருக்க முத்துவும் சரி விஜயாவும் சரி செம்ம ஷாக்ல நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கேடி இவ்வளவு வேலை பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு முத்துவும் உடனடியா ரூம்குள்ள வர்றதுக்காக கதவு பக்கம் வராங்க. அப்ப கரெக்டா விஜயாவும் இந்த விஷயம் எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கதை பார்த்துட்டு சிரிச்சிட்டு கை தட்டிக்கிட்டே என்னம்மா உன்னோட பணக்கார மலேசியா மருமகளோட நாடகத்தை நீயும் பாத்துட்டியா, வா உள்ள போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம ரோகிணி கிட்ட கை தட்டிக்கிட்டே நீங்க பண்ற நாடகம் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே இதை பாக்குற ரோகிணி செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜயாவும் இருந்த ஷாக்ல ரோகிணி கிட்ட என்னம்மா இங்கெல்லாம் என்ன நடக்குது, இதெல்லாம் உண்மையா, சொல்லுமா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா ரோகிணியோ என்ன சொல்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. ஆனா முத்துவோ இவ முழிக்கிறதுல இருந்தே தெரியல இவ இவ்வளவு பெரிய கேடின்னு அப்படின்னு சொல்லிட்டு மலேசியா மாமாவா நடிக்க வந்தவங்க கிட்ட நாடகம் எல்லாமே முடிஞ்சிருச்சு, நீங்க இப்போ உங்களோட ஒரிஜினல் கேரக்டருக்கு வந்துடலாம், மணிரத்னம் சார் உங்களை செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்லிடவே உடனே அந்த கறிக்கடை பாயும் அப்பாடா நல்ல வேளை இந்த நாடகம் முடிஞ்சிச்சு, என்னால இதுக்கு மேல நடிக்க முடியல, எப்படியோ எனக்கு படத்துல நடிக்க சான்ஸ் கிடைச்சிருச்சு, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த ரோகிணி பொண்ணு தான், இவளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட விஜயாவும் செம்ம கோவத்தோட ரோகிணி கிட்ட வந்து என்னம்மா இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே முத்துவோ இதுக்கு மேலேயே எதுக்கு உண்மையா உண்மையான்னு கேட்டுட்டு இருக்கீங்க, உண்மை உங்க கண்ணு முன்னாடியே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிடவே உடனே விஜயாவும் ரொம்பவே கோவத்தோட ரோகிணி கிட்ட நான் இப்பவே உன்னோட உண்மையான அப்பா கிட்ட பேசியாகணும், ஒன்னும் போன் போட்டு கொடு, அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி மிரட்டுறாங்க. உடனே இதை கேட்ட ரோகிணியும் ரொம்பவே பயத்தோட அவங்களோட போனை டைட்டா பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. உடனே இதை கவனிச்ச முத்துவும் ரோகிணியோட போனை வாங்கிட்டு லாக்கையே அன்லாக் பண்ணிட்டு அதுல இருக்க நம்பர்ஸ் எல்லாத்தையுமே பாக்குறாங்க. அதுல இன்னொரு மலேசியா மாமான்னு போட்டிருக்க நம்பரை எடுத்து அதுல டயல் பண்ணா ரோகிணியை இவ்வளவு நாளா பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்க அந்த வசீகரன் போன் கால் அட்டன் பண்ணிட்டு என்ன கல்யாணி இந்த மாசம் பணம் கொடுக்க நீயே கால் பண்ணிட்ட போல, என்ன உன்னோட அம்மாவும் பையனும் நல்லா இருக்காங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட முத்துவும் அப்பனா இவளோட பேர் கல்யாணி, இவளுக்கு ஒரு அம்மாவும் ஒரு பையனும் வேற இருக்காங்களா, இவளுக்கு அப்பனா ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா, நம்ம நினைச்சதை விட இவ ரொம்ப பெரிய ஃப்ராடா இருக்காளேன்னு சொல்லிட்டு ரோகிணி கிட்ட உன்னை பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, உனக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்கிறது தெரிஞ்சிருச்சு, இப்ப நீயே உண்மையை சொல்ல போறியா, இல்லைன்னா இவ்வளோ நாள் எங்களை ஏமாத்தினதுக்காக நான் போலீஸுக்கு கூப்பிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்து மிரட்டவே உடனே ரோகிணியோ விஜயா கிட்ட ஆன்ட்டி நான் இதெல்லாம் எதுக்கு பண்ணேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்றேன், தயவு செஞ்சு என் மேல குவ மட்டும் படாதீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட விஜயாவும் அப்பனா முத்து சொல்றது எல்லாமே உண்மை அதானு சொல்லி கேட்க உடனே ரோகிணியோ தலை குனிஞ்சு அழுதுகிட்டே நின்னுட்டு இருக்காங்க. இதை பார்த்த விஜயாவோ அப்பனா உண்மையை நீயே ஒத்துக்கிட்ட அதானே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோட கண்ணத்திலேயே பலார்னு அரைஞ்சு உன்னை எவ்வளவு நம்பணும், ஆனா நீ என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்ட, இதுக்கப்புறமும் நீ இங்க இருக்கவே கூடாது, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டை விட்டு வெளியே தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. அப்போ வீட்டுல இருக்கவங்க இதெல்லாம் பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆகுறாங்க. ரோகிணியும் அழுதுகிட்டே வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்களும் விஜயா கிட்ட என்ன விஷயம், எதுக்காக மருமகளை இப்படி பண்றேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், ரோகிணியோட நிலைமை இப்ப என்னதான் ஆக போகுது, ரோகிணியோட உண்மை வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரோகிணியோட நிலைமை தான் என்ன, அது மட்டும் இல்லாம விஜயாவோட கோவத்தால இதுக்கப்புறமா வீட்டுல என்னெல்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.